அடுப்பே இல்லாமல் சட்டுன்னு இந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாம். அதுவும் நான் எதில் செஞ்சேன்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஆமாங்க, இந்த பிஸ்கட்டில் தான் நான் இந்த ரெசிபி நான் செஞ்சுருந்தேன். இது கூட ஒரு சில பொருள் சேர்த்து நான் இந்த ஸ்வீட் செஞ்சுருந்தேன். ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெளியே எடுத்துட்டு இது கூடவே வந்து பாதாமியும் முந்திரியும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மேரி பிஸ்கட், எந்த பிஸ்கட் கிடைச்சாலும் ஓகே, நான் மேரி பிஸ்கட்டில் தான் இந்த ஸ்வீட் செஞ்சேன். இந்த பிஸ்கட்டும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், அதாவது பால் பவுடர் இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுட் கலர், எந்த ஃபுட் கலர் இருந்தாலும் ஓகே, அதை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி அதுக்கப்புறம் நெய்யும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வேறு பவுலில் முக்கால் கப் அளவுக்கு ட்ரை கோகோனட், டெசிகேட்டட் கோகோனட் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் அரை கப்பு பால் பவுடர், கால் கப்பு அளவுக்கு பவுடர் பண்ண சுகர், நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெளியே எடுத்து வச்சிருந்தோம்ல அதுதான் இது கூட சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி அதுக்கப்புறம் மில்க் மைடும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்படி டபுள் லேயராக நீங்கள் வச்சு ரோல் பண்ணிங்களா சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிரும். மேலே நான் கொஞ்சமாக கசகசா தூவியிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதுக்கு மேலே நட்ஸ் கூட நீங்கள் தூவிக்கலாம். இது பிஸ்கட்டில் செஞ்ச ஸ்வீட்டுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.